இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம் வீடியோவில். இதுதான் எங்களுக்கு புதுசாக அலாட் பண்ண வீடு. நல்ல வேலையாக என்னென்னா எங்களுக்கு வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் அலாட் பண்ணியிருக்காங்க வீடு. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்ட முடியுது. நார்மலாக சொன்ன டேட்டுக்கு முன்னாடி இங்கே சாவி இஷ்யூ பண்ண மாட்டாங்க. ஸோ இன்னும் சொன்ன டேட்டுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வெளியில் இருந்தால் உங்களுக்கு வீடியோவில் நான் காட்ட முடியும், உள்ளே போய் பார்க்க முடியாது. சாவி கொடுத்த பிறகு தான் நான் உள்ளே உங்களுக்கு வீடியோவில் காட்ட முடியும். பார்த்தீங்கன்னா உள்ளே ஓரளவுக்கு வேலை முடிஞ்சிருக்கு, இன்னும் வெளியில் வேலை முடியலை. இன்னும் அவங்க சொன்ன டைமுக்கு ஒரு மாதம் இருக்குது, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், வேறு வழி இல்லை. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி சாவி கொடுக்க ஒரு 10 நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்தது. ஓரளவுக்கு வேலை ஃபுல்லாக முடிச்சிருக்காங்க, வெளியும் வேலை முடிச்சிருக்கிறாங்க. அநேகமாக 10 நாளில் உங்களுக்கு வீடு ஃபுல்லாக சுற்றி காட்டலாம்னு நினைக்கிறேன் சாவி கொடுத்த உடனே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Paris Praveen. நம்பர் 1 நம்ம வீட்டோட நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. கிரவுண்ட் ஃப்ளோராக இருக்கிறதுனால நிறைய வசதி, ஈஸியாக இருக்கும். இது வந்து ஹீட்டர் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது. நம்ம வீட்டோட டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி கண்ட்ரோல் பண்ணலாம் ஹீட்டர். இது வந்து இன்டர்காம். வெளியில் யாராவது வந்து பெல் அடித்தாங்கன்னா இங்கேருந்து யார் என்ன ஏதுன்னு கேட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு சேஃப்டி தான் இதெல்லாம். அடுத்தது டாய்லெட். இங்கே வந்து பெரும்பாலும் வீட்டில் வந்து டாய்லெட் இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து டாய்லெட் தனியாக இருக்கும், பாத்ரூம் குளிக்கிறது தனியாக இருக்கும். ரெண்டுத்தையும் மேக்ஸிமம் ஒன்றா வைக்க மாட்டாங்க. இது வந்து வெளியிலேருந்து வந்தால் செக்கெட்டை கழட்டி ஷூஸு இதெல்லாம் இங்கேயே வைக்கிறதுக்கு ஒரு சின்ன செல்ஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பர். இது என்ன? இது வந்து ஹீட்டர் கண்ட்ரோல் ரூம். இதில் தான் வந்து தண்ணி வந்து சூடாகி இது வர்றது. இதுதான் கேஸ் லைன்லாம் இங்கே தான் இருக்குது. ரொம்ப இம்பார்ட்டன்ட், சேஃபாக இருக்கணும். இதை வந்து நாங்கள் வந்து அந்த ரூமை வந்து ஸ்டோர் ரூம் மாதிரி யூஸ் பண்ணலான்னு இருக்கிறோம். ஒரு சின்ன செல்ஃப் மாதிரி தான் இருக்குது, சாமான் கீமானம் வைக்கலாம். மெயின் டோர்லேருந்து வந்தீங்கன்னா டாய்லெட்டு, அடுத்தது ஸ்டோர் ரூமு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீட்டர் இங்கே இருக்குது. இது கிச்சன் சிங்க்கு. கிச்சன் இந்த சைடில் தான் நம்ம செய்ய போகிறோம், வேறு வழி இல்லை, இங்கே தான் செய்யணும் கிச்சன். இது வந்து ஓப்பன் கிச்சன், அமெரிக்கன் குசின் சொல்லலாம். அப்படி தான் செஞ்சாகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வெளியில் பார்க்குறது நல்ல வியூ. ஏன்னா மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா கார் போகுது பாருங்கள், அந்த வேன் ஒன்று போகுது பாருங்கள், அது மெயின் ரோடு நல்லாயிருக்கு. இது ஒரு ஹீட்டர். ஹாலில் 2 ஹீட்ரு, பெரிய ஹீட்ரு வச்சுருக்காங்க. ஓகே, இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம்லேயும் ஹீட்டர் இருக்குது.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இது கிரவுண்ட் ஃப்ளோர்னால குளிர் கூட தெரியும், பயங்கர குளிராக இருக்கும். எல்லா ரூம்லேயும் கண்டிப்பாக ஹீட்டர் போட்டே ஆகணும். ஹால் நல்லா பெருசாக இருக்குது, ஓகே. ஆனால் கிச்சன் செஞ்ச பிறகு எப்படி வரும்னு தெரில. செஞ்ச பிறகு தான், கிச்சன் செஞ்ச பிறகு தான் தெரியும். பார்ப்போம். இந்த வீடியோவில் ஃபுல்லாக அதை தானே பார்க்க போகிறீங்க. இது வந்து ஒரு சின்ன ரூம் மாதிரி. இந்த ரூம்லேருந்து 2 பெட்ரூமுக்கும் பாத்ரூமுக்கும் போகலாம். இது ஒரு மீடியம் சைஸ் பெட்ரூம். இது ஃபஸ்ட்டு முன்னாடி பார்த்தது வந்து சின்ன சைஸ் பெட்ரூம், இது மீடியம் சைஸ் பெட்ரூம். விண்டோலாம் பார்த்திங்கன்னா இங்கே ஃபுல் விண்டோ தான் எல்லா ரூம்லேயும். இது பெரிய பெட்ரூம். இதில் நல்லா பெரிய செல்ஃபோனு கொடுத்துருக்காங்க. வெளியில் கொடுத்துருக்குற மாதிரியே சேம் அதே மாதிரி கொடுத்துருக்குறாங்க செல்ஃபோனு. சாமான் வச்சுக்கலாம் இதில், நல்லா துணி கிணிலாம் வைக்கலாம். நல்லா பெருசாக தான் இருக்குது செல்ஃபு. இது குளிக்கிற பாத்ரூம். பாத்ரூமும் பெருசாக தான் இருக்குது, ஓகே. சிங்க்கு, கண்ணாடி, குளிக்கிற டப்பு வச்சுருக்குறாங்க. இங்கே எல்லா முக்கால்வாசி பாத்ரூமில் டப்பு தான் வச்சுருப்பாங்க. பாத்ரூம் நல்லா பெருசாக தான் இருக்குது, ஓகே. சவா. இதில் ஒரு பெரிய ஹீட்டர் வச்சுருக்குறாங்க பாத்ரூமில். இங்கே வந்து மாப்பு தான் அடிக்க முடியும், வீடை கழுவி தள்ள முடியாது நம்ம ஊர் மாதிரி. ஏன்னா இங்கே வந்து எல்லாருமே வந்து தண்ணி மிச்சம் பண்ணுற சிக்கனம் பண்ணுறாங்களா இல்லை என்ன கணக்குன்னு தெரில. யார் வீட்லேயுமே தண்ணி கழுவி தள்ளுற மாதிரி வச்சுருக்க மாட்டாங்க, எல்லாமே மாப் பண்ணுற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த ஓட்டையே இருக்காது, கழுவி தள்ளுற அந்த தண்ணி வெளியில் போகிறதுக்கு அந்த ஓட்டையே வச்சுருக்க மாட்டாங்க. நான் பார்த்த வரைக்கும் இங்கே யார் வீட்லேயுமே அந்த மாதிரி இல்லை. எல்லார் வீட்லேயும் மாப் அடிக்கிற சிஸ்டம் தான் இங்கே. பார்த்தீங்கன்னா நல்லா டைம் பாஸ் ஆகும், சூப்பராக இருக்குது. பால்கனி நல்லா பெருசு, போர்ட்டிகா வந்து நல்லா பெருசாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்லா க்ரில்லாம் அடித்து சேஃப்டியாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. என்ன இந்த இதில் தரை வந்து அப்படியே விட்டுருக்குறாங்க, சொர சொரப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம தான் எதாவது ரெடி பண்ணோமா இல்லை என்ன மாதிரி தெரியல. நல்லா இருக்குது வீடு. இப்போது இந்த வீட்டில் பார்த்துட்டிங்க, எம்டியாக இருக்குது. இதுக்கப்புறமா இந்த வீட்டில் நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம், எப்படி சாமான் வாங்கி போட்டு எப்படி கிச்சன்லாம் எப்படி ரெடி பண்ணுறோம், என்ன மாதிரின்ட்டு அதை தான் நம்ம பார்க்க போகிறோம் முழுக்க முழுக்க. வாங்க வீடியோ உள்ள எதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
வீடியோ பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அந்த பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க மெயினாக. அப்போ தான் நான் அடுத்த போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்தடுத்து நீங்கள் வீடியோ பார்க்கலாம். புதுசாக பார்க்குற எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து லைக் பண்ண மாட்டீங்க, எதாலன்னு தெரில. அடுத்து நம்ம பால் காய்ச்சறதை பற்றி பார்க்க போகிறோம்.
ஓம் ஈசானவர்தாய நமः. ஓம் சர்வமங்களாய நமः. ருத்ரசங்காரः ஆஜ்யசாதய ஆஜ்யமாராஜ. ஓம் ஈசானவர்தாய ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய ஸ்வாஹா. ஓம் அகோரஹృదயாய ஸ்வாஹா. ஓம் வாமதேவாய ஸ்வாஹா. ஓம் சத்யோபராய ஸ்வாஹா. ஓம் ஹாங்கிரியாய ஸ்வாஹா. ஓம் ஹீம் ஹிருதய ஸ்வாஹா. ஓம் ஹூம் சிகாய ஸ்வாஹா. ஓம் ஹைம் கவஜாய ஸ்வாஹா. ஓம் ஹோ நேத்ரேभ्य ஸ்வாஹா. ஓம் கஹஸ்ராய ஸ்வாஹா. ஓம் அகாராய ஸ்வாஹா. ஓம் அகாராய ஸ்வாஹா. ஓம் இகாராய ஸ்வாஹா. ஓம் ஈகாராய ஸ்வாஹா. ஓம்காராய ஸ்வாஹா. ஓம்காராய ஸ்வாஹா. ஓம் ரிகராய ஸ்வாஹா. ஓம் ரிகாராய ஸ்வாஹா. ஓம் லிகராய ஸ்வாஹா. ஓம் லீகாராய ஸ்வாஹா. ஓம் அகங்கராய ஸ்வாஹா. ஓம் அகங்கராய ஸ்வாஹா. அருகம்புல் எடுத்துக்கொள்வோம். ஓம் ஸ்ரீம் ஸ்வாஹா. நீங்கள் தொட்டு கும்பிட்டுட்டு அவர்கிட்ட போட்டுக்கலாம். நீங்கள் தொட்டு கும்பிட்டு போடுங்க. நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு நேரத்தை போட்டுக்கோங்க. பிள்ளையை தொட்டு கும்பிட்டா. ஓம் ஸ்ரீம் ஸ்வாஹா. கிட்ட பார்க்க. ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் க்ளௌம். வித்மஹே பிரகாமாய தீமஹி தன்னோ ரஹ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சுபாரா வித்மஹே பிரகாமாய தீமஹி தன்னோ ரஹ பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
Kamama, kamara mama.
வித்மஹே பிரகாமாய தீமஹி தன்னோ ரஹ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. வசுபாரா வித்மஹே பிரகாமாய தீமஹி தன்னோ ரஹ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. வசுபாரா வித்மஹே பிரகாமாய தீமஹி தன்னோ ரஹ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூ ஸ்வாஹா. ஓம் புவ ஸ்வாஹா. ஓம் சுவ ஸ்வாஹா. ஓம் பூர்புவ ஸ்வ ஸ்வாஹா. சரி. நீங்கள்.
ஐயர் வந்து அந்த யாகம்லாம் வளர்த்து முடித்து எல்லாம் இது பண்ணிவிட்டு இப்போ அடுத்தது பால் காய்ச்சறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். பால் காய்ச்சி பால் பொங்க போகுது. பால் பொங்கினோடனே பூஜையை பண்ண வேண்டியதுதான். பால் பொங்குது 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 பொங்கிருச்சு. அடுத்தது பூஜையை செய்ய வேண்டியதுதான். பூஜையை செஞ்சால் பால் காய்ச்சி முடிஞ்சுது. அடுத்தது வீடு எப்படி ரெடி பண்ணுறோம் அதான் பார்க்க போகிறோம். மொத்தமாக நான் எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் போடுறேன்னு பார்க்காதீங்க, ஏன்னா டைம் இல்லை. ஸோ அதனால் உங்களுக்கு ஏன்னா ரொம்ப டிலே ஆயிடுச்சு வீடியோ உங்களுக்கு போடுறது. ஸோ அதனால் நான் மொத்தமாக தான் போடுறேன். பூஜை செய்கிறாங்க வீட்டில். அடுத்தது வீடு கிச்சன் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு காட்ட போகிறோம் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா கிச்சன் ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே வந்து எல்லாமே வந்து ரெடிமேடாக பாக்ஸில் வரும். நம்ம ஓப்பன் பண்ணி அப்படி அப்படியே செட் பண்ணி அப்படியே ஜாயின் பண்ண வேண்டியது தான். இங்கே ரொம்ப கஷ்டமானதெலாம் இல்லை. ஆனால் கரெக்டாக அலைன்மெண்ட்டு கரெக்டாக இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த சிங்க்கு மட்டும் தான் இருந்தது கிச்சனில். பார்த்தீங்க இப்போ பாருங்கள், ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக ரெடி பண்ண பிறகு நான் உங்களுக்கு கிச்சனை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்ன மாதிரி ஏதுட்டு. பெருசாக ஒன்றும் இல்லைங்க, சும்மா சிம்பிளாக தாங்க ரெடி பண்ணுறோம். டைம் இல்லை, அதனால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரமாக பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ ஃபூர் செட் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபூருக்கு மேலே வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வு, அதுக்கு மேலே வந்து சிமிலி. நான் வந்து இங்கே கேஸு வந்து ரொம்ப காஸ்ட்லி இந்த ஏரியாவில். ஸோ அதனால் வந்து இண்டக்ஷன் தான் போட்டிருக்கேன். அவர் கை வச்சு நிற்கிறாரு பார்த்தீங்களா, அந்த பெரிய டோர், அது வந்து டிஷ்வாஷர், வெஷல் டிஷ்வாஷர். இது வந்து அமெரிக்கன் ஃப்ரிட்ஜு, அதாவது டபுள் டோர் ஃப்ரிட்ஜ். இங்கே அமெரிக்கன் ஃப்ரிட்ஜுன்னுவாங்க. ஒயிட் கலர் தான் போட்டேன் கிச்சன், அதனால் ஒயிட் கலர்லேயே ஃப்ரிட்ஜு வாங்கியாச்சு, நல்லாயிருக்கும்ன்ட்டு. பார்த்தீங்கன்னா கிச்சன் ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம கிச்சனை பார்க்க போகிறோம். கிச்சனை பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி ரெடி பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு கிச்சனை.
எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த பார் டேபிள் மாதிரி டைனிங் டேபிள் இருக்கணும்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி தான் நான் அடிச்சிருக்கேன். பார் டேபிள் சைஸில் தான் அடிச்சிருக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த டைனிங் டேபிள் வந்து நார்மலாக இப்போ வந்து 4 பேர் உட்காந்து சாப்பிட்லாம். எக்ஸ்பெண்ட் பண்ணால் இன்னொரு 3 பேர், மொத்தம் 7 பேர் உட்காந்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி தான் இது பண்ணியிருக்கேன். இந்த சைடில் டைனிங் டேபிள், அப்படியே அந்த பக்கம் திரும்பினா கிச்சன். உங்களுக்கு ஹோம் டூரில் நல்லா க்ளீனாக ஃபுல்லாக கிச்சன் ஃபுல்லாக கிச்சன், வீடு, பெட்ரூம் எல்லாமே ஃபுல்லாக நான் டீட்டெயிலாக எடுத்து போடுறேன். ஹோம் டூர் கூடி சீக்கிரம் உங்களுக்கு வரும். வீடியோவை பார்த்துட்டே இருங்க, கண்டிப்பாக ஹோம் டூர் வரும். அடுத்தது ஹோம் டூர் தான் வரும் உங்களுக்கு. பாருங்கள், இதெல்லாம் வந்து மேலே வந்து ஃபுல்லாக சாமான், இந்த மளிகை சாமான், மசாலா ஐட்டம்லாம் வச்சுருக்கிறது மேலே ஃபுல்லாக. எப்படி இருக்குது கிச்சன்? நீட்டாக இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா கிச்சன்? நான் வந்து இந்த பக்கம் மடித்து விட்ருக்கேன் பாருங்கள். ஏன்னா இந்த சைடு நிமித்தி விட்டா கிச்சனில் ஒரு ஆள் தான் நின்று வேலை செய்ய முடியும், போகிறது வர்றது. அப்போ அதனால் மடித்து விட்ருக்கேன். யாராவது கெஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா சாப்பிடும்போது மட்டும் நிமித்தி விட்டு உட்காந்து சாப்பிட்லாம். கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் 8 பேர் உட்காந்து தாராளமாக சாப்பிட்லாம் டேபிளில், பெரிய டேபிள். இப்போ உங்களுக்கு டேபிளை நான் நிமித்தி காட்டுறேன், எவ்வளோ பெருசுன்னு பாருங்கள். டேபிள் கீழே வந்து ஃபுல்லாக ரேக்கு ஓப்பனாக தான் விட்டுருக்கேன். ஏன்னா உள் சைடுனால நான் டோர் போடல. தேவைப்பட்டால் நம்ம டோர் வாங்கி போட்டுக்கலாம். அதனால் நான் சும்மா ஓப்பனாக தான் விட்டுருக்கேன். பார்த்துருப்பீங்க, சாமான்லாம் அடிக்கிருப்போம். அநேகமாக இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக பார்க்குற எல்லோரும் தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மெயினாக பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க எல்லோரும் பாருங்கள், எவ்வளோ பெரிய டேபிள்னு பாருங்கள். அடுத்தது உங்களை ஹோம் டூரில் சந்திக்கிறேன். அநேகமாக ஹோம் டூர் கூடிய சீக்கிரத்தில் சீக்கிரமாகவே உங்களுக்கு கூட பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Paris Praveen.